அம்மா, இந்த டாப்பை கொஞ்சம் பின் வீட்டு அத்தைட்ட கொடுத்து கொஞ்சம் பிடிச்சி அடிச்சிட்டு வாயேன். இந்தா. ஏன்டி இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு, ஏன் பிடிக்கணும்? எனக்கு தொலை தொலைன்னு பெருசாக இருக்குது, அதுக்கு தான் பிடிக்க போகிறேன். சரியாம்மா? போ, பிடிச்சி அடிச்சிட்டு வா. கொஞ்சம் தானம்மா லூஸாக இருக்கு, தங்கச்சியும் போட்டுக்குவாள்ல, இருக்கட்டுமே. ஆ, கொஞ்சம் லூஸாக வைக்க நான் அந்த லூஸு கொண்டு இந்த ட்ரெஸ் எடுக்கலை, எனக்கு தான் எடுத்திருக்கேன். சரியா? போய் தச்சிட்டு வா. அப்போ இந்த ட்ரெஸ்ஸை அவளை போட விட மாட்டேன். ம், நீ வேணா என் ட்ரெஸ்ஸை அவளுக்கு போடணும்னு ஆசைப்பட்டேன்னா அவளை தூக்கிட்டு போய் பிடிச்சி அடிச்சு என் ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ. சரியா? உன்னால் குண்டாக முடியலன்னு அவ மேலே பொறாமப்படாத, சரியா?
நிம்மதியாக நம்ம சைஸில் ஒரு ட்ரெஸ்ஸு போட முடியுது அந்த வீட்டில்.
இவளால் குண்டாக முடியலன்னு என் பிள்ளை மேலே பொறாமப்படுறான்.